ஒரு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஏர் ஃப்ரான்ஸ்லேருந்து நம்ம ஃப்ளைட்டுக்கு கிளம்புனா, நமக்கு தமிழ் படம் இருக்க சான்ஸ் இருக்குமான்னு ஒரு டவுட்டில் தான் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தா ஆச்சரியமாக அதில் நம்ம சித்ரா படம் வந்து
And the entire cabin crew. You can now sit back, relax, and enjoy all this ride with us. Thank you.
அதுவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது இங்கே என்ன இருந்துச்சுன்னா, இதில் ஒரு பில்லோ, நமக்கான ஒரு பிளாங்கெட்டு, அப்புறம் ஒரு ஹெட்செட்டு. இதான் நம்மளோட என்ரூட் வேர்ல்டு மேப்பில், குளோபில். இந்த மாதிரி படம் பார்த்துட்டே இருக்கும்போது கூட பிக்சர் இன் பிக்சர் ஆப்ஷன் மூலமாக நம்மளோட ஃப்ளைட்டோட downward view and forward view ரெண்டுமே பார்க்குற மாதிரி கூட வசதி இருந்துச்சு. இப்படி ஒரு படம் வந்திருக்கிறதே ஃப்ளைட்டில் பார்த்தோன்னு தெரிஞ்சது. நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஏறின உடனே
நமக்கு இங்கே வந்து சார்ஜ் போட்டுக்கிற ஃபெசிலிட்டியும் இருக்குது.
உள்ளே வந்து
அப்புறம் நமக்கான இயர் பிளக் அவங்க கொடுத்ததை போட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கான ஃபஸ்ட்டு மீல் வந்திருக்கு.
அப்புறம் நமக்கு
ஆஃப்டர் the towelette, refreshing towelette, தண்ணி வச்சுருக்காங்க. அதோட இத்தாலியன் ட்ரெஸ்ஸிங் இந்த சாலடுக்காக, இதோட உள்ள கட்லரிக்கு, அப்புறம் ஃப்ரூட் சாலடு, அப்புறம் ஃப்ரெஞ்ச்னாலே சீஸ் தானே ஸ்பெஷல், அதனால அவங்களோட ஒயிட் ஷெடார் ஒன்று, அப்புறம் இந்த ஒரு பன்னு. கையில் வேறு ஸ்நாக் வேறு எடுத்துகிட்டு வர, அதனால போய் அதுக்குள்ளே வேறு ஏதாவது சொன்னதில் எக்ஸ்ட்ரா ஒரு பன் வந்தது நமக்கு பிள்ளைங்களுக்கு. இல்லை அவள் சீக்கிரமே தூங்கிடுவா வேறு. அதோட ஒரு ஃபுட்டு வந்துட்டு மெயின் கோர்ஸ் வந்து masala veg rice special meal கொடுத்துருக்காங்க. ரைஸ், தால், கறி மாதிரி வச்சு கொடுத்துட்டாங்க. உள்ள இந்த கட்லரி செட்குள்ளே நமக்கு eco friendly fork, knife, spoon எல்லாம் வச்சுருக்காங்க. அதோட நமக்கான ஒரு பெப்பர், சால்ட்டு, சுகர், அநேகமாக அது வந்து ட்ரிங்க்ஸ்க்காக இருக்கும். இது வந்து ஒன் ஆஃப் the cracker ஸ்நாக்ல வச்சுருந்தாங்க நிறையா. அதில் காஃப்ரெட்ஸ் அப்பர்டிவ்ஸ்னு சொல்லிட்டு அதில் வந்து மெயினாக பேசிலும் ஆலிவ் ஆயில் கலந்து ஒரு கிராக்கரு கிரேப்பர். இது வந்து அடுத்த ஸ்நாக்கு.